முஸ்லிம்களாகிய இந்த உலகத்திலே வாழக்கூடிய எல்லா முஸ்லிம்களுக்கும் தெரிந்த ஒரு பெயர் பிலால். யாருமே எனக்கு பிலால் ரலியுல்லாஹு அன்ஹு அவர்களை தெரியாது என்று சொல்ல முடியாத அளவிற்கு இஸ்லாத்தோடும் முஸ்லிம்களோடும் ஒட்டி இருக்கக்கூடிய அந்த பெயர்தான் பிலால். யார் இவர்? இந்த பிலால் ஏன் இவ்வாறாக பார்க்கப்படுகிறார்? வாருங்கள், அவர்களுடைய அழகிய வரலாற்றினை நாம் பார்க்க இருக்கிறோம். அருமை சகோதரர்களே, பிலால் என்று சொல்லக்கூடியவர் ஒரு கருப்பின நீக்ரோ அடிமை. அன்றைய மக்காவாசிகளுக்கு ஒரு அடிமையாக இருந்த ஒரு மனிதர் தான் இந்த பிலால் ரலியுல்லாஹு அன்ஹு அவர்கள். மக்கமா நகரத்திலே அன்றைய காலகட்டத்திலே உயர்ந்த குலத்தை சார்ந்தவர்களுக்கு அடிமையாக இருந்த இந்த பிலால் ஏன் இவ்வாறாக இன்று முஸ்லிம்களோடு ஒட்டி பார்க்கப்படுகிறார் என்ற ஒரு அழகிய வரலாறு. அருமை சகோதரர்களே, இப்னு மாஜா என்கின்ற நபிமொழி தொகுப்பிலே 150வது ஹதீஸாக ஆரம்ப காலகட்டத்திலே அல்லாஹ்வுடைய தூதர் இந்த மார்க்கத்தை அன்றைய மக்கமா நகரத்திலே எடுத்து சொன்ன சமயத்திலே ஏற்றுக்கொண்டவர்களில் சுமார் 8-9 நபர்கள்தான். அதிலே பெரிய பணக்காரர்களாக அனைவரும் இருந்தார்கள். ஏழைகளாக அம்மார் அலியுல்லாஹு, யாசர் அலியுல்லாஹு, அதை போன்று அவருடைய மனைவி சுமையார் அலியுல்லாஹு அன்ஹு, அதை போன்று அடிமைகளிலே முதலானவர் பிலால் ரலியுல்லாஹு அன்ஹு அவர்கள். இவர்கள்தான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள். இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்றுக்கொண்ட அன்றைய காலகட்டத்திலே மற்ற நபர்களிடத்திலே அன்றைய அரபுகள் கை வைப்பதற்கு பயந்தார்கள். காரணம், அவர்களுடைய குலம் ஒன்றாக சேர்ந்தால் நம்மை பின்னி எடுத்து விடுவார்கள். யாருமே வராத இந்த அடிமைகளைத்தான் நாம் எங்கள் மார்க்கத்திலிருந்து நீங்கள் ஏன் வெளியேறினீர்கள் என்று கேட்கலாம் என்று அவர்கள் நினைத்து கொண்டு பிலாலை மிகப்பெரிய சோதனைக்கு உள்ளாக்கினார்கள். அம்மார் அலியுல்லாஹு அவர்களையும் அவர்களுடைய தாயாரையும் அவருடைய தந்தை யாசர் அலியுல்லாஹு அவர்களையும் மிகப்பெரிய கொடுமைகளுக்கு மத்தியிலே அங்கே மிகப்பெரிய சம்பவங்கள் எல்லாம் நடந்தது. அதையெல்லாம் நாம் இதற்கு முன்பாக அம்மார் அலியுல்லாஹு அவருடைய வரலாற்றிலே பார்த்திருப்போம். அருமை சகோதரர்களே, பிலால் ரலியுல்லாஹு அவர்கள் ஒரு அடிமையாக இருந்தார்கள். அந்த எஜமான் அந்த இடத்திற்கு வருகை புரிந்து, என்ன எங்களுடைய மார்க்கத்தை நீ பின்பற்றாமல் ஏதோ முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன அந்த மார்க்கத்தை பின்பற்றுகின்றாயாமே சொன்ன சமயத்திலே பிலால் ரலியுல்லாஹு அன்ஹு அவர்கள், ஆம், நான் முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மார்க்கமான அல்லாஹ்வினுடைய மார்க்கமான தீனுல் இஸ்லாம் என்கின்ற மார்க்கத்தை ஏற்றுவிட்டேன், லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹ் ஒருவன் என்று சொன்ன போது அந்த எஜமான் தர தரவென்று இழுத்து பாலைவன மண்ணிலே போட்டு மிகப்பெரிய கல்லை தூக்கி பிலால் ரலியுல்லாஹு அன்ஹு அவர்கள் மேலே வைக்கின்றார்கள். அங்கே இருக்கக்கூடிய சிறுவர்களுக்கு அங்கே பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை கொடுத்து விடுவார்கள். அந்த சிறுவர்கள் கணவாய்களிலும் அதை போன்று தெருக்களிலும் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை இழுத்து கொண்டு வருவார்கள். இப்படியாக கொடுமைகளுக்கு மத்தியிலே பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? அல்லாஹ் ஒருவன், அல்லாஹ் ஒருவன் என்றேதான் அவர்கள் சொல்லிக் கொண்டே இருந்தார்கள். மிகப்பெரிய கஷ்டம். இதையெல்லாம் பார்த்து அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு விடுதலை கொடுக்க வேண்டும் என்று எண்ணிய அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய எஜமானிடத்திலே, நான் பிலாலை விலைக்கு வாங்கி விடுகிறேன் என்று சொன்னார்கள். ஆனால் நீ எவ்வளவு கொடுப்பாய் என்று கேட்டபோது அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், நீ எவ்வளவு கேட்டாலும் பிலாலை அவருடைய உரிமை கொடுப்பதற்கு நான் தர தயாராக இருக்கிறேன் என்று அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள். பிறகு ஒரு தொகை கொடுக்கப்பட்டு பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அடிமையிலிருந்து விடுதலை செய்யப்பட்டார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு கனவு கண்டார்கள். புகாரியிலே 1149வது ஹதீஸாக இடம்பெறுகின்றது. அல்லாஹ்வுடைய தூதருக்கு கனவு என்பது நம் அடையக்கூடிய கனவாக இருக்காது. கனவு அல்லாஹ்வினிடம் இருந்து அல்லாஹ் சொல்லக்கூடிய முன்னறிவிப்புகளாக, குர்ஆனுடைய வசனங்களை கொடுக்கக்கூடிய கனவுகளாக இருக்கும். அந்த நேரத்திலே பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொர்க்கத்திலே இருக்கக்கூடிய கனவை அல்லாஹ் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்னறிவிப்பாக கனவிலே கொடுத்தான். ஆம், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கனவிலே பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொர்க்கத்திலே அவர்களுடைய காலடி ஓசையை கேட்டதாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார்கள். சரி, இப்போது அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அழைத்துக் கொண்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருக்கக்கூடிய இடத்திற்கு அழைத்துச் சென்றார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை வருக வருக என்று அழைத்தார்கள் புன்னகையோடு. அடிமைத்தனத்தில் இருந்து பிலால் அவர்கள் விடுதலை பெற்றாலும் தம்மை போன்ற சுதந்திர மனிதர்கள் தரும் வேதனைகளில் இருந்து இன்னும் அவரால் விடுதலை பெற முடியவில்லை. இஸ்லாமிய கொள்கையில் பிலால் அவர்கள் உறுதியாக நின்றதனால் குறைஷி இணை வைப்பாளர்களிடம் இருந்து தொடர்ந்து வேதனைகளை அனுபவித்துக் கொண்டு இருந்தார்கள் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். இஸ்லாத்தை தழுவினால் இப்படிப்பட்ட இன்னல்கள் வரும் என்று அவருக்கு முன்பே தெரியும். இருப்பினும் இன்னல்களை சமாளித்து விடலாம் என்று உறுதியோடு அவர்கள் இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டார்கள். பிலால் அடிமையாக இருந்தவர். அன்றாடம் அடி உதை என்ற சித்திரவதை அனுபவித்துக் கொண்டிருந்தவர். ஆக இதனால் தான் அவர் இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்றிருக்கலாம் என்று பிறர் குறை கூறினார்களும் நிச்சயமாக அது வல்ல. ஆம், பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் தூய வாழ்க்கையை துல்லியமாக ஆராய்ந்து பார்த்தால் இந்த குற்றச்சாட்டில் துளியளவும் உண்மை இருக்காது என்பதை புரிந்து கொள்ளலாம். ஆம், பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அடிமையாக இருந்தபோது அனுபவித்த வேதனைகளை விட இஸ்லாத்தை தழுவிய பிறகு அனுபவித்த வேதனைகள் சொல்ல முடியாது. அருமை சகோதரர்களே, அந்த அளவிற்கு இந்த மார்க்கத்தை எடுத்துக்கொண்ட ஒரே காரணத்திற்காக பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டதற்கு பிறகு மேலும் மேலும் தினம் தினம் கொடுமைகளை அனுபவித்தார்கள். பிலால் அவர்கள் விடுதலை செய்யப்பட்ட பின் எதிர்ப்புகள் நாளுக்கு நாள் வளரவே செய்தன. முஸ்லிம்களுக்கு நிம்மதி என்பதை இல்லாமல் போய்விட்டது. அண்ணல் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் தோழர்களும் பிறந்த ஊரிலிருந்தே வெளியேறிய வேண்டிய சூழல் உருவானது என்பதை இங்கே புரிந்து கொள்ள வேண்டும். ஆம், அங்கே பிலாலும் மதினா நகருக்கு அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லை கேட்டு சென்றார்கள். மக்கா மதீனா சென்றவர்களுக்கு தெரியும், மக்காவினுடைய அந்த வெயில் தாகம் என்பது மிகப்பெரியதாக இருக்கும். ஆனால் மதீனாவிலே தலைகீழாக இருக்கும். ஆம், அப்படித்தான் அன்றைய காலகட்டத்திலும் மக்காவிலே இருந்து மதீனாவிற்கு ஹிஜ்ரத் செய்தவர்களுக்கு காய்ச்சல் ஏற்பட்டது. ஆம், இந்த மதீனாவினுடைய தட்பவெப்பம் அவர்களுடைய உடலுக்கு ஒத்து வராமல் இருந்தது. அதிலே குறிப்பாக பிலால் ரலியுல்லாஹு அவர்களும் அபூபக்கர் ரலியுல்லாஹு அவர்களும் காய்ச்சல் ஏற்பட்டதாக பல ஹதீசுகளிலே நாம் புரட்டினால் தெரிகின்றது. அது மட்டுமல்ல, அதற்கு பிறகு அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுக்காக பிரார்த்தனை செய்தார்கள். பிறகு பிலால் ரலியுல்லாஹு அவர்களுடைய உடலும் அபூபக்கர் ரலியுல்லாஹு அவர்களுடைய உடலும் நலம் தேறியது. அருமை சகோதரர்களே, பிலால் ரலியுல்லாஹு அவர்கள் எப்பொழுதும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடனேயே தங்கினார்கள். அண்ணல் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்கு சென்றாலும் பிலால் ரலியுல்லாஹு அவர்கள் உடன் இருப்பார்கள். தம் உயிரை விட மேலாக அண்ணலாரை நேசித்தார்கள் பிலால் ரலியுல்லாஹு அவர்கள். பாங்கிற்காக, அதாவது தொழுகைக்காக மக்களை அழைக்க வேண்டும். ஒவ்வொருவரும் ஒவ்வொன்றாக ஆலோசனைகளை கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்திலே அல்லாஹ்வுடைய தூதர் இப்படி செய்தால் என்ன, பாங்கு என்ற ஒன்றை நடைமுறைப்படுத்தினார்கள். சரி, பாங்கு சொல்லுவதற்கு இந்த மதீனாவாசிகளை பள்ளிவாசலை நோக்கி ஐவேளை தொழுகைக்காக அழைப்பதற்கு இங்கே யாருக்கு அதை கொடுக்கலாம் என்று அல்லாஹ்வுடைய தூதர் யோசித்துக் கொண்டிருந்தார்கள். சஹாபாக்கள் எல்லாம் ஆர்வமாக என்னை அழைப்பார்கள், என்னை அழைப்பார்கள் என்று ஆர்வமாக நினைத்துக் கொண்டே இருந்தார்கள். அங்கே மிகப்பெரிய ஜாம்பவான்கள் இருந்தார்கள், மிகப்பெரிய சிந்தனையாளர்கள் இருந்தார்கள், மிகப்பெரிய செல்வந்தர்கள் இருந்தார்கள். இப்படி எல்லோருமே நினைத்துக் கொண்டிருந்தார்கள் அல்லாஹ்வுடைய தூதர் யாரை அந்த பணிக்கு நியமிப்பார்கள் என்று சொல்லி. ஆனால் அல்லாஹ்வுடைய தூதர் யாரை நியமித்தார்கள் தெரியுமா? பிலால் ரலியுல்லாஹு அன்ஹு அவர்களை நியமித்தார்கள். ஆம், அருமை சகோதரர்களே, பாங்கு சொல்லுவது என்பது ஒரு சாதாரண பணி அல்ல. அல்லாஹ்வினுடைய பாதையிலே மக்களை அழைக்கக்கூடிய ஒரு பாங்கு. அல்லாஹு அக்பர், அல்லாஹ் மிக பெரியவன், ஹை அலஸ் ஸலா, தொழுகையை பக்கம் வாருங்கள், வெற்றியை நோக்கி வாருங்கள் என்று அழைக்கக்கூடிய பணி, மிகப்பெரிய நன்மைகளை வாரி வழங்கக்கூடிய ஒரு பணி. அந்த பணியை பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் அல்லாஹ்வுடைய தூதர் கொடுத்தார்கள் என்று சொன்னால், இங்கே அடிமைத்தனம் கிடையாது, ஏழை பணக்காரன் கிடையாது என்பதை 1400 ஆண்டுகளுக்கு முன்பாகவே உடைத்தெறிந்த மார்க்கம் இஸ்லாம் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். அது மட்டுமல்ல, மக்கமா வெற்றி கொள்ளப்பட்ட நேரத்தில் மக்கா அந்த காபாவினுடைய சாவியை கொடுத்து பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அல்லாஹ்வுடைய தூதர் பாங்கு சொல்லுங்கள், மக்களை அழையுங்கள் என்று சொன்னார்கள். எப்படிப்பட்ட ஒரு பாக்கியம்! அல்லாஹ்வினுடைய தூதர் எந்த பள்ளியிலே இமாமாக முதல் முதலாக இமாமாக நின்றார்களோ அதே பள்ளியிலே முதல் முதலாக முஅத்தினாக பாங்கு சொல்லக்கூடியவராக இருந்தவர்கள் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அருமை சகோதரர்களே, இங்கே புரிந்து கொள்ள வேண்டும், எத்தனையோ பணக்காரர்களும் சிந்தனையாளர்களும் இருக்கக்கூடிய நேரத்திலே அல்லாஹ்வுடைய தூதர் எனக்கு நிகராக இவர்தான் இருக்க வேண்டும் என்று நினைக்கவில்லை. பிலால் என்பவர் ஒரு அடிமை, ஒரு அடிமை சேவகம் செய்தவர். ஆனால் அல்லாஹ்வினுடைய தூதர் அதையெல்லாம் நினைக்காமல் பிலாலுக்கு கொடுத்தார்கள் என்று சொன்னால் இந்த மார்க்கம் அடிமைத்தனத்தை ஒழித்த ஒரு மார்க்கம் என்பதை கருத்தில் கொள்ள வேண்டும். ஒன்று தெரியுமா? இன்று உலகத்திலே இஸ்லாமிய மார்க்கத்தை பின்பற்றக்கூடியவர்களிலே வெள்ளைக்காரர்கள், கருப்பர்கள், நிறம் மாற மாற இருக்கக்கூடியவர்கள், பலமொழி பேசக்கூடியவர்கள் எல்லோருமே இஸ்லாமிய மார்க்கத்தை பின்பற்றுகின்றார்கள். ஆனால் அத்தனை நபர்களும் பிலாலை புகழ்ந்து கொண்டே இருக்கின்றார்கள். எங்கே இங்கே உடைகின்றது அல்லவா? இங்கே கருப்பன் வெள்ளையன் என்ற அந்த நிறம் உடைகின்றது அல்லவா? இஸ்லாத்தை பின்பற்றக்கூடிய ஒரு வெள்ளைக்காரர் பிலாலை புகழுகின்றார். இப்படி தன்னுடைய மிகப்பெரிய ஒரு நன்மையை அல்லாஹ்வுடைய தூதர் எனக்கு கொடுத்து சென்றார்கள். அல்லாஹ்வினுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இயற்கை எய்தியதற்கு பிறகு பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பாங்கு சொல்ல என்னால் முடியவில்லை. அல்லாஹ்வுடைய தூதர் இந்த உலகத்தை விட்டு சென்ற பிறகு நான் அந்த பணியை செய்ய என்னால் முடியவில்லை. ஆகவே நான் அந்த பணியிலிருந்து ஓய்வு பெறுகிறேன் என்று பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்ன சமயத்தில் அங்கே அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வினவுகின்றார்கள் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்திலே, பிறகு நீங்கள் என்ன செய்ய போகின்றீர்கள் என்று கேட்டபோது பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இல்லை, என்னால் முடியாது என்று சொன்னார்கள். இதை கேட்ட கலீஃபா அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், பிலாலே, அது முடியாது, நீர்தான் எங்களுக்கு பாங்கு சொல்ல வேண்டும் என்று நிர்பந்திக்கவே பிலாலுக்கு சங்கடம் மேலிட்டது. இறுதியாக பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்னால் முடியாது, என்னால் முடியாது என்று சொல்லிவிட்டார்கள். ஒரு நாள் கலீஃபா உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் தோழர்களும் ஷாம் தேசத்திற்கு வந்தார்கள். அங்கே இருந்த தோழர்களெல்லாம் கலீஃபாவிடம் ஒரு மனு ஒன்றை கொடுக்கின்றார்கள்.
அமீருல் முஃமினீன் உமரே, எங்களுடைய அருமை கலீஃபாவே, நாங்கள் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய குரலிலே பாங்கோசையை கேட்பதற்கு ஆசைப்படுகிறோம். தொழுகையின் அழைப்பை பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இங்கே சொல்ல வேண்டும் என்றார்கள். உடனே அமீருல் முஃமினீன் அவர்கள் பிலாலை அழைத்து ஏதேனும் ஒரு வேளை தொழுகைக்கு நீங்கள் பாங்கு சொல்ல வேண்டும் என்று வேண்டி கேட்டார்கள். அமீரின் கட்டளைக்கு இணங்க பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மேடையில் ஏறி நின்று இனிய குரலில் பாங்கு கூறினார்கள். பாங்கு கூறிய நேரத்திலே அல்லாஹ்வுடைய தூதருடைய நினைப்புகள் பிலாலுக்கு வந்து கொண்டே இருந்தது. பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அங்கே அல்லாஹ்வுடைய தூதரை நினைத்து பாங்கும் சொல்லுகின்றார்கள், அழுகையும் செய்தார்கள். அந்த அளவிற்கு பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதரை நேசித்தார்கள். கிட்டத்தட்ட பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஷாம் தேசத்தில் தங்கியிருந்த போது ஹிஜ்ரி 20 அல்லது 21ஆம் ஆண்டு காலமானார்கள். அப்போது அவருக்கு வயது சுமார் 70 இருக்கும் என்று கருதப்படுகிறது. சாமின் முக்கிய நகரமான டமாஸ்கஸில் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய அடக்கஸ்தலம் இருக்கிறது. அருமை சகோதரர்களே, இந்த அளவிற்கு பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய வாழ்க்கை இருக்கிறது. பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இன்றைய முஸ்லிம் சமூகத்திலே எல்லோராலும் போற்றப்படக்கூடிய, அவருடைய வரலாற்றை சொல்லக்கூடிய நேரத்திலே எல்லோரும் கண்கலங்கக்கூடிய அளவிற்கு அவர்களுடைய வாழ்க்கை இருந்தது என்றால், இன்றைய நாட்களிலே நாம் பிலாலை போன்று வாழ வேண்டும், அவர்களுடைய தியாகத்தை போன்று வாழ வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதரை நினைத்த சமயத்திலே அழுதார்கள் அல்லவா? இதை போன்று நாமும் அல்லாஹ்வுடைய தூதனுடைய வாழ்க்கையோடு அவர்களுடைய வரலாற்றை படிக்கக்கூடிய மக்களாக நாமெல்லாம் இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட நல்ல மக்களாக உங்களையும் என்னையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஆக்க வேண்டும் என்று இந்த நல்ல நேரத்திலே பிரார்த்தனை செய்கின்றேன்.